வந்து இந்த எக்ஸிட் போலுக்கும் எக்ஸாக்ட் போலுக்கும், அதாவது நான் ஜூன் நாலாம் தேதி நடக்க போற எக்ஸாக்ட் கவுண்டிங்க்கும் சம்பந்தமில்லை என்று நான் கருதுகிறேன்.
ஆகாயத்தாமரை ஒரு ஒரு குளம் முழுவதும் ஆகாயத்தாமரை.
நிச்சயமாக வேறு விதமாகத்தான் வரும் என்று நான் கருதுகிறேன். இது ஒரு பக்கம். ஆனால் டெல்லியை பொறுத்தவரை டெல்லியிலும் பல விஷய பாகிஸ்தான் இடங்கள்ல ஏதோ விஷயங்கள் நடந்திருக்கிறது.
இந்த ஆகாய தாமரையை எந்த மருந்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
அது என்னவென்று எனக்கு தெரியவில்லை.
எந்த மருத்துவர்களும் இதை பற்றி வெளியில் வெளிப்படுத்தலை.
இப்போ வருகின்ற தகவல் டெல்லியில ஏழு சீட்டும் வந்து பாஜக ஜெயிக்கும் என்றுதான் நான் அறிகிறேன்.
இந்த ஆகாய தாமரை பற்றி சித்த மருத்துவர்களுக்கு தெரியலாம், பாக்கி யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியலை.
ஒரு அதீதமான ஒரு ரிசல்ட்டாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே மாதிரி தான் பல இடங்கள்ல பாஜகவுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நம்பகத்தன்மையை விட ஏதோ ஜாஸ்தியா இருக்கிறது.
இது எதுக்கு பயன்படுதுங்கிறது தெரியலை.
அது எப்படி நடந்ததெல்லாம் யாருதான் யாரை யாருனாலும் விளக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஆனால் ஒரு குளமே மூடி கிடக்கு ஆகாய தாமரை. அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது.
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருந்தாரு, இந்த தேர்தல் தோல்விக்கு அகிலேஷ் யாதவும் திரு ராகுல் காந்தியும் இவிஎம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
அவ்வளவு செழிப்பமாக இருக்குது இந்த ஆகாய தாமரை. இந்த ஆகாய தாமரை வந்து தண்ணிக்கு மேலே தான் படர்ந்து கிடக்கு.
அப்ப உண்மையிலேயே இவிஎம் மேல ஒரு மேனிபுலேஷன் நடந்ததுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா?
தண்ணிக்கு மேலே தாமரையாக படர்ந்துருக்கு.
இப்போ பாஜகவின் பொறுத்தவரை தேர்தலுக்கு முன்னால் ஒரு யுக்தி, தேர்தலுக்கு பிறகு ஒரு யுக்தி இருக்கிறது.
தாமரையாக இருந்தால் கூட, தாமரை செடியாக இருந்தால் கூட அந்த இலையும் பயன்படும், பூவும் பயன்படும், அதனுடைய கிழங்குகள் பயன்படும்.
தேர்தலுக்கு முன்னால் இருக்கிற யுக்தின்னு பாத்தீங்கன்னா ஒரு சூரத் மாடல் இருக்கிறது, ஒரு இண்டோர் மாடல் இருக்கிறது.
ஆனால் இந்த ஆகாய தாமரை எதுக்குமே பயன் இல்லாமல் இருக்குது.
அதாவது காங்கிரஸ்காரர்களை வந்து விலக்கி வாங்குறது, அவர்களுடைய அந்த அந்த கட்டத்திலிருந்து வெளியேற்றுகிறது. அது சூரத்தில் நடந்திருக்கிறது, இண்டோரில் நடந்திருக்கிறது.
நிறைய கிடக்கு. பூ பார்க்க அழகாக இருக்குது.
தேர்தலுக்கு பிறகு வருகின்ற யுக்தி வந்து சிண்டிகேட் மாடல் இருக்கு.
நல்லா ஒரு லைட்டு ப்ளூவில் இந்த பூ இருக்குது.
அதாவது ரிட்டர்னிங் ஆபீசரை விலைக்கு வாங்கிட்டு அவரை வைத்துக் கொண்டு பாக்கி இருக்கின்ற ஓட்டுகளை வந்து அசாது பண்ண வேண்டியது, இன்வாலிட் பண்ண வேண்டியது.
பார்க்க அழகாக இருக்குது. இதுக்கு எதுக்கு தான் பயன்படுதுன்னு தெரியவே இல்லை.
அப்போ நீங்க வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நீங்க வந்து நிச்சயமா.
ஆகாயத்தாமரை.